Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு டேஸ்டியான ஒரு ஈவினிங் snacks recipe தாங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா சுத்தப்படுத்தி நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறினதுக்கப்புறமா இதை சுத்தமாக அலசிட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இல்லைன்னா தெளிச்சிட்டு கூட கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளால் எவ்வளோ அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஒரு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடலை வடைக்கு மாதிரி கொர கொரப்பாக இல்லாமல் இந்த ம இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணுங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கிறோம். ஏன்னா முட்டை சேர்க்கும் போது இன்னுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பதமாக நம்மளுக்கு வருங்க. நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு எடு ஏற்ற அளவுக்கு வந்து முட்டை உடச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் போல் நறுக்குன மல்லி இலை, கருவேப்பிலை அதையும் கொஞ்சம் வாசனைக்காக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்புறமா ஒரு கால் ஸ்பூனுக்கு ஜீரகத்தை நல்லா கையில் நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா வந்து இது வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முட்டையெல்லாம் அந்த உப்பு எல்லாமே நல்லா கலந்து பிடிச்சி வர மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா மொத்தமாக இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, வடைக்கான மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா காய வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா உள்ளே போட்டு நல்லா வந்து பொ பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா செவக்க விட்டு நல்லா முறுமுறுவானதுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்தாச்சு. மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணிவிட்டு இது வெந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சு நல்லா சுடு சுடு ஒரு டீ குடிச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம், கூடவே கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியும் கூட. நார்மலாக வந்து கடலை விட கூட சில பேர் விரும்பியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு எதுவும் சட்னி கூட வச்சு சாப்பிடணும்னு ஒன்றும் இல்லைங்க. வெறுமனே ஒரு சாஸ் மட்டும் இருந்தால் கூட போதுங்க. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். இல்லை சும்மாவே சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். சட்டுன்னு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நல்ல கடலைப்பருப்பு மட்டும் ஊறி இருந்ததுன்னா டக் கடக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ஸ்நாக்ஸ் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.